2025க்கான தேர்தல் இப்போ நெருங்கிட்டு இருக்குது. நீங்கள் காரசாரமான பேச்சு வந்து உங்களோட வார்த்தைகள் தான் நிறையா இருக்குது.
ஆமாம். ஆ
உங்களோட நோக்கம் திமுகவை வீழ்த்துறதா, எடப்பாடியை வீழ்த்துறதா?
ம் எப்படி? ஏன் நான் இத்தனை நாள் இங்கே தான் ஆரம்பித்தேன்.
உங்களுடைய
ஆகஸ்ட் 27லேருந்து நம்ம மலர்வேந்தன் திருமணத்துலேருந்து நீங்கள் என்னை கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த 3 மாதத்தில் நான் சொல்கிறத வச்சு என்னுடைய எண்ணம் என்ன என்பது எங்கள் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால் அது திரும்ப திரும்ப பேசி
இல்லை, டிசம்பர்ல உங்க முடிவை சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
இது பிப்ரவரி 24 வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குது. ஏன்னா இன்னும் கூட்டணிகள்லாம் என்னோட சில கூட்டணியின் தலைமை ஏற்கின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களோடு பேசி வருகிறார்கள். ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதை சொல்வது தான் நன்றாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜய் வந்து தன்னை வந்து முதல்வராக ஏற்றுக்கிற அவங்க வந்து என்னோட கூட்டணி வரலாம் அப்படின்னு இருக்காங்க. நீங்க என்ன மாதிரி நிலைப்பாடு நீங்க?
சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழக அரசியலில் நிலவி வருகிறது. நான் ஏதோ இதை அதீத நம்பிக்கையிலெல்லாம் சொல்லலை. இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை 4 முனை போட்டி வருகின்ற பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு உறுதியாக இந்த தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்லை, ஏற்கனவே பாஜக எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நான் பாஜக கூட்டணி போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ கடைசியில் நயினார் நாகேந்திரன் வந்து நேற்று கூட சொல்லியிருக்காரு, இவங்கெல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அது அவருடைய அவர் நண்பன் நயினார் நாகேந்திரன் அவருடைய விருப்பத்தை சொல்கிறாரு.
அமித்ஷா பார்த்துருக்காரு.
நான் எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் விருப்பத்தை தான் செயல்படுத்த முடியும்.
ஓபிஎஸ் கூட இப்போ 23ஆம் தேதி கழகத்தை வந்து மாற்றுன்னு சொல்லியிருக்காரு.
சரி,
அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் அறிவிப்பு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
இல்லை, என்டிஏ கூட்டணியில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தாருன்னா நான் பிஜேபியோட நான் கூட்டணி வந்து இருக்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ நடந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து அவர் பெரும்பான்மை இதில் அவங்களுக்கு எடப்பாடிக்கு தான் இது பண்ணியிருக்காங்க. இப்போ அமித்ஷா இன்னும் பிஜேபி வந்து
எந்த எந்த செயற்குழுவில்?
இப்போ நடந்தது சில, இப்போ அவங்களுக்கு நடந்துச்சுல ஏடிஎம்கே ஆமாம், அதில் இப்போ வந்து பெரும்பான்மை வந்து அவங்க அவரை தான் வந்து இந்த தேர்ந்தெடுத்திருக்காங்க.
எடப்பாடி திமுகலையா? ஆ சரி
அவர் தாங்கிறத அவர் தன்னோட மெஜாரிட்டியாக காட்டியிருக்காரு, பிஜேபி காட்டியிருக்காரு.
சரி
நான் தான் தமிழ்நாட்டில் நான் முடிவு பண்ணேன்.
சரி. அது பிஜேபிக்கு அவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. அது பிஜேபி அதை என்னன்னு பார்க்கணும். நீ எங்களை இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது. நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றியடையும். அதுதான் இன்றைக்கு கள நிலவரம்.
திமுக வீழ்த்துறதுக்கு என்ன மாதிரி வியூகம் என்ன இருக்கீங்க?
சார், நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும்னு நான் சொல்லிட்டேன்.
2026 தேர்தல்.
அதனால் யாரை வீழ்த்துகிறீர்கள், அதுக்கு அவங்கள வீழ்த்துறதுக்கு இவங்களை வீழ்த்துறதுக்கு எதிரியை வீழ்த்த போகிறீங்களா இல்லை துரோகத்தை வீழ்த்த போகிறீங்களான்னு கேட்டால், நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொல்கிறதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, உங்க தலைமையில கூட்டணி அமையும்னு சொல்றீங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த முறை வெற்றி கூட்டணியிலே இடம்பெறும்.